ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும்.
dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ரோமர் அதிகாரம் பன்னிரண்டு வசனம் பதினெட்டு. கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சமாதானமாய் இருங்கள் என்று சொல்லி ஆண்டவரே கர்த்தர் இந்த நாள்ல நீங்க விரும்புகிற தேவனா எங்கள் மத்தியில இருக்கிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, இந்த ஆண்டின் இறுதிக்குள்ளாய் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டை நாங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்துக்குள்ள எத்தனை பகைகள் இருந்ததோ, எத்தனை பிரிவினைகள் இருந்ததோ ஆண்டவரே, அவைகள் எல்லாம் இப்பொழுது நீர் அகற்றி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. முதலாவது குடும்பத்திலே உள்ளவர்களிடத்திலே சமாதானம் இல்லாதபடிக்கு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தீய சிந்தனைகளோடு கூட நாங்கள் இருந்திருந்தோமானால் கர்த்தர் இந்த ஜெப வேளையிலே கர்த்தர் எங்களுக்கு மன்னித்து இனி வருகிற நாட்களிலே ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், நாங்கள் பகையவோ பிரிவினையோ உண்டாக்குகிற பிள்ளைகளாய் இராமல் ஆண்டவரே சமாதானத்தை கூறுவிக்கிறவர்களாய் சமாதானம் நிறைந்தவர்களாய் நாங்கள் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளே ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்கள்ல, இந்த கடைசி நாட்கள்ல ஆண்டவரே தங்களை தேவ பக்கமாய் திருப்பி ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கை கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்து ஆண்டவரே எந்த இடத்துல தவறு விட்டோமோ அதை சரி செய்கிற கிருபையை கர்த்தர் இந்த நாட்கள்ல கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யுங்க சுவாமி. ஆம் ஆண்டவரே அப்பாவுக்கு இந்த பாவங்களோடு கூட நாங்கள் ஆண்டவரே பகை நிறைந்த பாவங்களோடு பிரிவினை நிறைந்த பாவங்களோடு ஆண்டவரே நாங்கள் வருகிற ஆண்டுக்குள்ளாய் நாங்கள் நுழையக்கூடாது சுவாமி. ஆம் ஆண்டவரே, எங்களை புதிதாய் மாற்றுங்க. பழைய வாழ்க்கையெல்லாம் அகன்று போய் ஆண்டவரே புதிதான சிருஷ்டியாய் கர்த்தர் மாற்றி ஆண்டவரே அப்பா எங்களுடைய குடும்பத்துக்குள்ளே ஆண்டவரே எங்களுடைய திருச்சபைக்குள்ளே நாங்கள் ஆண்டவரே எந்த இடத்துல இருக்கிறோமோ, வேலை செய்கிற இடமோ ஆண்டவரே வியாபாரம் பார்க்கிற இடமோ ஆண்டவரே மற்ற மனிதர்களை சந்திக்கிற இடங்களிலோ ஆண்டவரே நாங்கள் சமாதானத்தோடு காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. நாங்களும் ஆண்டவரே மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர்களாய் ஆண்டவரே நாங்கள் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. எங்களால் ஆன மட்டும் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே அப்பா சமாதானம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. சமாதான குறைச்சல்கள் எல்லாம் கர்த்தர் நீக்கி போட்டு ஆண்டவரே பகையான ஆவியெல்லாம் நீங்க அகற்றி போட்டு ஆண்டவரே சந்தோஷத்தினாலும் சமாதானமுள்ள ஆவினாலும் கர்த்தர் இந்த ஜெப வேளையில ஒவ்வொருவரை நிரப்பும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.